Hi guys, நான் தான் விஜேஷ்குமரன், Cooperative kennels. நம்ம sky media சேனலில் வந்து தொடர்ச்சியாக வந்து கன்னி நாய், சிப்பிப்பாறை நாய்கள், ராஜபாளைய நாய்களை பற்றி தொடர்ச்சியாக வந்து வீடியோ பதிவிட்டுட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா கன்னி கன்னியும் சிப்பிப்பாறையும் வேறுன்னு கேட்டிங்களா? கிடையாது, கலர் மட்டும்தான் வேறு. இதே இதில் கன்னியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கன்னி, பால் கன்னி, பிள்ளைக்கன்னி, சாம்பக்கன்னி, இந்த மாதிரி கலர் டிஃப்ரென்ஸ் நிறையா இருக்குது. அதில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா கன்னி, பால் கன்னி பார்த்துட்ருக்கோம். இந்த dog பேர் பார்த்தீங்கன்னா ரோலெக்ஸு. ஒன்றரை one one and half five years ஆகுது. நல்ல ஒரு ராஜ மடிகாதான dog. உடல் அமைப்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கட்டுமஸ்தான உடல் அமைப்பாக இருக்கும். அது இல்லாமல் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இவர் முப்பத்தி ஒரு இன்ச்சு இருக்காப்புல. ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. நம்ம இப்போ மெயினாக கன்னி சிப்பிப்பாறைகளில் உள்ள நாய்கள், உடல் கட்டான நாய்களுக்கும் உடல் கட்டு இல்லாத குள்ளமான நாய்கள், அதாவது உயரம் கம்மியாக இருக்க நாய்களுக்கும் என்ன வித்தியாசம், உயரம் கூட இருக்க நாய்களை எங்கே யூஸ் பண்ணிக்கலாம், எங்கே வந்து நம்ம பயன்படுத்தலாம், உயரம் கம்மியாக இருக்க நாய்களை வந்து எந்த மாதிரி பயன்படுத்திக்கலாங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ரோலெக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ஒரு இன்ச்சு இருக்காப்புல, ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. நம்ம இப்போ ரோலெக்ஸை பார்த்திங்கன்னா அதாவது ஒரு வீட்டு தோரணைக்காகவும் நல்ல உயரமான நாய் வேணும், நம்மக்கிட்ட தான் நாய் நல்லா உயரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ரோலெக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இதே இது அந்த டாகை வந்து நம்ம ஒரு ஓட்டத்துக்கோ இல்லை வந்து காட்டில் கொண்டு விட்றதுக்கோ நம்ம ரோலெக்ஸ் மாதிரி உள்ள ஹைட்டான dog வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ வந்து அந்த ஒவ்வொரு இன இனங்களை பொறுத்து வந்து உயரந்தாரங்கள் வர்றது மாதிரி நாய் நாயோட உயரத்தை பொறுத்து தான் அதோட ஓட்ட திறமைகளும் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஓட்டத்துக்கு உகந்த நாய்கள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சைஸில் வந்து ஒரு இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஏழு இன்ச்சில் வந்து உள்ள நாய்கள் உள்ள நாய்கள் பார்த்திங்கன்னா ஓட்டத்தில் வந்து சிறந்ததாக இருக்கும். உயரம் கூடின நாய்கள் பார்த்திங்கன்னா தோரணைக்காகவும் வீட்டில் வந்து ஒரு கேட் இருக்குது, அந்த கேட்டுக்கு மேலே எட்டி நின்று பார்க்கணும் அப்படின்னு தோரணைக்காண்டி வளர்க்குறவங்க வந்து நம்ம ரோலெக்ஸ் மாதிரி உள்ள லைனேஜை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். இப்போ வந்து நான் ரோலெக்ஸை வந்து நம்ம ஒரு வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறோம். கூட்டிகிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா கன்னி நாய் வளர்க்குறவங்களே வந்து இது எங்கே எடுத்தீங்க, இது நம்ம என்ன லைனேஜுன்னு கேட்குற மாதிரி உள்ள சைஸில் உள்ள dog. இதே இது நம்ம ஒரு வேட்டைக்கு வந்து வில்லேஜில் யூஸ் பண்ணுற dog, அந்த மாதிரி வேட்டைக்கு யூஸ் பண்ணுற டாகெல்லாம் வந்து நம்ம ஒரு கூட்டிகிட்டு போனால் இது இது கன்னி நாய் தானேங்க, அந்த மாதிரி உள்ள டாகெல்லாம் அப்படி இருக்கும். ரோலெக்ஸ் பார்த்திங்கன்னா அனிமல் அக்ரஷன் வந்து நிறையாவே இருக்கும். அதாவது வேறு ஆண் நாய்களை பார்த்தா, அப்புறம் வந்து வேறு ஆடு மாடுகளை பார்த்தானா ரொம்ப குலைப்பான். அதே மாதிரி அக்ரஷன், ஹியூமன் அக்ரஷன் பார்த்திங்கன்னா நம்ம இல்லாத தைரியத்தில் யாருமே வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ணாது. நம்ம இப்போ மெயினாக வந்து வீட்டு காவலுக்கு எந்த நாய்கள் வந்து எந்த மாதிரி உள்ள நாய்கள் வந்து உகந்தது, தோட்ட காவலுக்கு எந்த மாதிரி நாய்கள் உகந்ததை வந்து நம்ம இப்போ அதோட உடல் அமைப்பை வச்சே பார்த்துடலாம். இப்போ வந்து வீட்டு காவலுக்கு மெயினாக வந்து எல்லாம் தோரணையாக இருக்குன்னு நினைக்கிறதுனால அது காது வந்து மடிகாதாக வந்து நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. மடிகாது, அப்புறம் வந்து நெஞ்சு நல்லா இறக்கம், நல்ல லென்த்து, நல்ல சைஸ் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. இப்போ நம்ம ரோலெக்ஸ் மாதிரி வந்து நெஞ்செல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சொலவு நெஞ்சாக இருக்கும். டெய்ல் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாங் டெய்லாக இருக்கும்.
காது, அதோட காது அமைப்பு பாருங்கள், நல்ல ஒரு ராஜ மடிகாது. க கலரு, அதுக்கப்புறம் கலர் வந்து ஒரே கலராக இருக்கணும்னு விரும்புவாங்க. சில பேர் வந்து ஒரே கலராக இருக்கணும்னு விரும்புவாங்க. இதே இது தோட்டக்காவல், அதாவது நாயை பற்றி விஷயம் தெரிஞ்சவங்க, ஓட்டத்துக்கு யூஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி தெரிஞ்சவங்க வந்து டாகை கலரை ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க, சைஸை ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. அதோட கேரக்டர், அதாவது அதோட திறமைகளை வந்து பயன்படுத்திக்கிடுவாங்க. நாய்களோட திறமைகளை வந்து அதோட ஓட்டம், அதோட கண்மொழி, அதோட கால் அமைப்பு, இதெல்லாம் பார்த்து நாயை பற்றி விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு இந்த ஓட்டத்தில் உள்ள நாய்களை வந்து தெரியும் கண்டிப்பாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து வந்து வித்தியாசங்களை வந்து நாய்களை வச்சே பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த குத்துக்காது நாய்க்கும் இந்த பக்கத்தில் இருக்க மடிகாது நாய்க்கும் வந்து உங்களுக்கு வித்தியாசம் நாயை பற்றி விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். விஷயம் தெரியாதவங்களுக்கு என்னென்னா, இது வந்து ஓட்டத்துக்குள்ள நாய்கள் வந்து பார்த்திங்கன்னா சில்லாக பறந்துடும், அது மாதிரி காற்று மாதிரி பறக்கும். இதே ஓட்டம் வந்து இந்த நாய்களில் வந்து இருக்காது. எதனாலனா அதோட உடல் அமைப்பு, அதோட குட்டியிலேருந்து வளர்த்தது, அதோட இனவழி, அதோட ரத்தம் எல்லாம் அப்படி. இதோட ரத்தம், இதோட இனவழி இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேறுபட்டது. இப்போ இதில் வந்து இந்த ராஜ மடிகாதான ரோலெக்ஸுக்கும் இந்த குத்துக்காதான நான் கன்னி நாய்க்கும் பார்த்திங்கன்னா வித்தியாசம் பார்த்திங்கன்னா ஒன்று வேறு எதுவுமே கிடையாது, சைஸு மட்டும்தான். சைஸு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட திறமைகள் வந்து இதுக்கிட்ட இருக்காது, இதோட தோரணை வந்து இதுக்கிட்ட இருக்காது. சைஸ் ப்ரிஃபர் பண்ணி சைஸ் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ரோலெக்ஸ் மாதிரி வந்து ப்ரீடை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். இல்லை எனக்கு தோட்டத்துக்கு வந்து காவலுக்கு சைஸ் எல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லை, சைஸ் கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த நம்ம குத்துக்காது கன்னி நாய் மாதிரி உள்ள சைஸில் ப்ரிஃபர் பண்ணாலே போதும். இப்போது சைஸு டிஃப்ரென்ஸ் வச்சு நம்ம வந்து அதோட கேரக்டர் மாறுமான்னு கேட்டிங்கன்னா அதை நம்ம பப்பிலேருந்து வளர்க்குற விதத்தை பொறுத்து இருக்குது. இப்போ உயரமான நாய்கள் வந்து அப்போ வந்து வேறு மிருகங்களை பார்த்தா துரத்தாதான்னு கேட்டிங்களா, அது நம்ம குட்டியிலேருந்து வளர்க்குறத பொறுத்து இருக்குது. தோரணையாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி லைனேஜை ப்ரிஃபர் பண்ணலாங்கிற மட்டும்தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பதிவிடுறோம். அப்புறம் வந்து நிறைய பேருக்கு காது வச்சு வந்து நாய்களை பிடிக்கும், மடிகாது தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. குத்துக்காது நெறிகாது தான் வேணும்னு கேட்குறவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதையும் வந்து நம்ம இந்த மாதிரி குத்துக்காது நாய்களில் உள்ள குட்டிகளும் கொடுக்குறோம், இந்த மாதிரி மடிகாதில் உள்ள நாய்களில் வந்து நம்மளால் கொடுக்க முடியுது. வீட்டு யூஸுக்கு, அதாவது வீட்டு காவலுக்கு வீட்டில் தோரணையாக நிற்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நம்ம ரோலெக்ஸை மாதிரி உள்ள ப்ரீடை வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். தோட்டக்காவல், அதாவது அனிமல் அக்ரஷன், ஹியூமன் அக்ரஷனோட அனிமல் அக்ரஷன் ரொம்ப இருக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம இந்த குத்துக்காது கன்னி நாய்களில் உணங்களில் உள்ள இரத்த வழியில் உள்ள குட்டிகளை வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம். மெயினான விஷயங்கள் இதில் பார்த்தீங்கன்னா, உயரமான நாய் அப்போ வந்து ஓடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஓடும் கண்டிப்பாக. இதுக்கு ஈக்குவலாக ஓட முடியலனாலும் அது ஓட தான் செய்யும். ஆனால் வந்து இப்போ ஒரு முயல் ஓடுது, எழுப்பி விட்டு ஓடுது, அதை வந்து நாய்கள் துரத்தி பிடிக்குதுன்னா இதோட வேகத்துக்கு வந்து இந்த நாய்கள் வந்து ஈடு கொடுக்க முடியாது. அதாவது உயரம் அதிகமாக இருக்கிற நாய்கள் வந்து குள்ளமாக இருக்க நாய்கள்கிட்ட ஈடு கொடுக்க முடியாது ஓட்டத்தில். அதனால தான் நம்ம வந்து தோட்டக்காவல், அதாவது இன்டிகிரேட்டட் ஃபார்மிங் வச்சுருக்கவங்க, வைல்டு அனிமல்ஸ் வேறு ஏதாவது மிருகங்கள் உள்ளே வர வேண்டாம்னு நினைக்கிறவங்க வந்து ரொம்ப உயரத்தை வந்து நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. வீட்டு தேவைக்காண்டி யூஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஜெய்ஜாண்டிக்கு விரும்புகிறனால நம்ம வந்து உயரங்கள் வந்து தேவைப்படுது. ஸோ வந்து இந்த மாதிரி லைனேஜை வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணுறோம். நம்ம நாய் வந்து புலி அடிச்சிரும், சிங்கத்தை அடிச்சிரும்லாம் நம்ம சொல்ல முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா நாலு நாய் அஞ்சு நாய் சேர்ந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய மிருகங்களாக இருந்தாலும் அது நம்ம இடத்துக்குள்ளே வந்து அதை வர்றதுக்கு வந்து இந்த நாய்கள்னால அலோவ் அலோவ் பண்ணாது. இந்த நாய்கள் வந்து அஞ்சு நாய் சேர்ந்துச்சுன்னா அது உள்ளே வர முடியாமல் இதை தடுத்து நம்ம இடத்த வந்து பாதுகாக்கும். பொதுவாகவே நம்ம கன்னி நாய்கள் வந்து பார்த்திங்கன்னா கன்னி சிப்பி பாறைகளுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா கலர் மட்டும்தான் வித்தியாசம். வெயில், அதாவது வெயிலோட தாக்கத்தை வந்து கன்னி நாய்கள்னால ரொம்ப வந்து அடாப்ட் பண்ண முடியாது. ஏன்னா பிளாக்கு வந்து கருப்பு நிறம் வந்து வெயில், அதாவது ஹீட்டை வந்து ரொம்ப அப்சர்வ் பண்ணக்கூடிய இது உள்ளது. ஸோ வந்து வேட்டைக்கு யூஸ் பண்ணுறவங்க மேக்ஸிமம் மயிலை, பருக்கி, சாம்ப கலரு, புள்ள கலரு இந்த மாதிரி நிறங்களை வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ வேட்டைகளை இந்த இப்போ உள்ள காலத்தில் வந்து தடை பண்ணனால நம்ம அந்த தேவைகளுக்கு வந்து இந்த நாய்களை வந்து பயன்படுத்த முடியாமல் நம்ம வந்து நம்ம சொந்த தேவைகளுக்கான வேற்று இந்த எலி, பாம்பு, பூச்சி அந்த மாதிரி வந்து நம்ம வளர்க்குற மிருகங்களை வந்து பாதிக்க ப பாதிக்க பண்ணாமல் இருக்கிறதுக்கும், அது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் வந்து பன்னி, அதாவது வாழை மரம் வச்சுருக்கவங்க, நெல் வச்சுருக்கவங்க, காட்டு பன்னிகள் உள்ளே வந்து தொந்தரவு பண்ணுன்னு நினைக்கிறவங்க வந்து இந்த நாய்களை வந்து அதுக்கு அதை வந்து வெளியே வரட்டுறதுக்காண்டி இப்போ வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து நல்ல நல்ல ப்ரீடர்ஸ் இருக்காங்க. யார்கிட்ட நாய் வாங்கினாலும் அவங்க யார் உண்மையிலே நாய் வளர்க்குறாங்களா எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்க தாய் தகப்பனை ஃபஸ்ட்டு வந்து கேளுங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன தான் டெலிவரி ஆப்ஷன் இருந்தாலும் அது செகண்டாக இருந்து வச்சுக்கிட்டு நம்ம நேரில் முடிஞ்ச வரைக்கும் வந்து இதுக்கிட்ட கிட்டத்தட்ட வந்து நம்மக்கிட்ட ஒரு பத்து டு பதினஞ்சு வருஷம் வந்து நம்ம கூட வாழக்கூடிய பொருள்கள் ஆகிரும். ஸோ வந்து அதை நம்ம வந்து ஒரு மொபைல் ஃபோன் மாதிரி ஆன்லைன்லேயோ இல்லை நம்ம ஆர்டர் பண்ணுறத விட முடிஞ்ச வரைக்கும் நேரில் போய் பார்த்து எடுக்கிறது வந்து ரொம்ப சஜஸ்டபிள். இப்போ வந்து நம்ம நிறைய தொடர்ச்சியாக வந்து ஒரு விழிப்புணர்வு மாதிரி பேசி நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ வந்து எல்லாமே இதில் வந்து நிறைய ஸ்கேம் இருக்கிறனால தான் இந்த மாதிரி வந்து நம்ம பேச வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். யாராக இருந்தாலும் சரி, என்கிட்ட இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்கிறது தான் ஃபஸ்ட்டு ஆப்ஷன். ரெண்டாவது, நம்ம மேலே நம்பிக்கையை வச்சு நம்ம வேணும்னு கேட்குறவங்களுக்கு தான் நம்ம வீடு தேடி போய் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாய்களில் வந்து நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது. ஏன் கன்னி நாய்களை வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய்க்கு எல்லாரும் கொடுக்குறாங்க, நீங்கள் மட்டும் விலை குறைவாக காமிச்சிட்டு வந்து அதிகமாக சொல்கிறீங்களே, நிறைய கேள்விகள், நிறைய விமர்சனங்கள் வருது. அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் கம்பாரிசன் ஆஃப் dogs, அதாவது இந்த உயரமான நாய்களுக்கும் குள்ளமான நாய்களுக்கும் என்ன வித்தியாசம் நேரில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அந்த விலைகளோட வந்து மதிப்பு வந்து இந்த நாய்களுக்கு இது கொடுக்கலாங்கிற வந்து நம்ம உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி நம்ம sky media சேனலில் வந்து நிறையா வீடியோ தொடர்ச்சியாக வந்து சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பையிலோட என்ன வித்தியாசங்கள் இருக்குது, ஒவ்வொரு லைனேஜும் என்ன மாதிரி வளர்க்கலாம், இந்த நாய்கள்லேயே என்ன என்ன விஷயங்கள் இருக்குது, எல்லாமே வந்து தொடர்ச்சியாக வந்து நம்ம பார்க்க போகிறோம்.